வெண்ணிலாவால் விஜய்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Vijay வந்து தாத்தா கிட்ட, தாத்தா அந்த Kaveri மனசு மாறி எப்படியாவது என்னை ஏற்றுக்கிட்டாலே எனக்கு அது போதும், அவ மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கூடிய சீக்கிரத்தில் நம்ம வீட்டுக்கே வந்துருவான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதும் தாத்தா இருந்துக்கிட்டு, சரிப்பா Vijay, நீ இப்போது ஆஃபீஸ் கிளம்புற வழியை பாரு, நீ ஆஃபீஸ்க்கு போயே ரொம்ப நாள் ஆச்சுல்ல, நான் வந்து ஆஃபீஸ் கிளம்புறேன் தாத்தா, வெண்ணிலா திருப்பி நம்ம வீட்டுக்கு வந்தாளா, அவள் எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொன்னதும் தாத்தா இருந்துக்கிட்டு, திருப்பி நீ அவளை பற்றி விசாரிக்காம இருக்கவே மாட்டியா, அவள் எங்கேயோ போயிட்டு போட்டும், நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கிறது நம்மளுக்கு சந்தோஷம் தான்.
அந்த
டைம்ல விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து கால் பண்ணிட்டு, சார் சார் நீங்கள் டிவி பார்த்தீங்களா, பிரேக்கிங் நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துக்கிட்டு, ஆமாம் அந்த வெண்ணிலாவுக்கு வேற வேலையே இல்லை, ஒன்று என்னை பற்றி சொல்லுவா இல்லைன்னா Kaveri பற்றி சொல்லுவா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வெண்ணிலா வந்து பேட்டி கொடுக்கல, வெண்ணிலாவுக்கே பிரச்சனை அப்படின்ற மாதிரி நியூஸில் போட்டிருக்கிறாங்க, ஏதோ மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டாலாமா, அவளுக்கு அடி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி பிரேக்கிங் நியூஸ் போயிட்டுருக்கு.
சார் இதை
கேட்டதும் விஜய்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அந்த டைமில் ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருந்துக்கிட்டு, சார் உங்களால தான் வெண்ணிலா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்ற வேற பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னதும் வந்து எழுந்திரிச்சு நின்றுட்டு பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க.
Vijay
அந்த டைமில் தாத்தா வந்துட்டு, என்னப்பா Vijay ஆச்சு அப்படின்னு சொன்னதும் Vijay வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
தாத்தா
தாத்தா இருந்துக்கிட்டு, இவ வேற கம்முன்னு இல்லாமல் திருப்பியும் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாளா, உன்னாலதான்ற மாதிரி பிரேக்கிங் நியூஸாக வந்துருச்சா, அடுத்து திருப்பி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் நடக்க வேண்டியதான்.
கங்கா
வந்து வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிவி வந்து ஆன் பண்ணுறாங்க. அந்த டைமில் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பிரேக்கிங் நியூஸாக இதை வர்றதை பார்த்துட்டு ஐயோ வெண்ணிலாவுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அந்த டைமில் Kaveri வந்துட்டு, என்னக்கா கத்துற, என்னாச்சு?
Kaveri
Kaveri வந்து டிவி பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சி. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, திருப்பி இந்த Vijay தானே மாட்ட போறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நம்ம இப்போ விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க.
Vijay
வந்து ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, நான் வந்து என்ன துரோகம் பண்ணனே தெரியல, எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அந்த டைமில் Kaveri இருந்துக்கிட்டு, நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க Vijay, நான் இருக்கேன்.
Vijay
எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது, எனக்கு என்னமோ டவுட்டு வந்து அந்த பசுபதி மேலே தான், அவன்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வாயிலேருந்து உண்மை வருதா இல்லையாங்கிறது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துக்கிட்டு, இப்போதைக்கு நான் போயிட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்டேயே நான் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
Vijay
போயிட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட விசாரிக்கும் போது வெண்ணிலா அவங்க மாமா வந்து அழுதுகிட்டே என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Vijay வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கும் போது வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம உண்மை சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த பசுபதி கிட்ட நம்ம மாட்டிப்போம், அதனால அவளே சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay மேல இருந்து உன்னை நினைச்சுக்கிட்டே சூசைட் பண்ணிக்கிட்டா, கிட்ட வந்து அத்தனை தடவை சொன்னா Vijay இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா தூங்காம அழுதுகிட்டே இருந்தா.
என்கிட்ட
திடீர்னு காலையில எழுந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா மேலே போனா நானும் பின்னாடியே போனேன், நான் வரத்துக்குள்ள மேலே மொட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டா. இதை கேட்டதும் விஜய்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்ன பண்ணுறதுனே தெரியாம சரி வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay, வெண்ணிலா, அவங்க மாமா, Kaveri எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. Vijay வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. டாக்டர் இருந்துக்கிட்டு இப்போதைக்கு எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவங்களோட கண்டிஷன் என்னங்கிறது எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா மாமாவுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி, அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. Vijay இருந்துக்கிட்டு நீங்கள் அழாதீங்க, நாங்கள் இருக்கோம். அந்த டைமில் Kaveri வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆயிடுறாங்க. Vijay வந்து Kaveri கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து வாழ்க்கையில ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை தேடி கண்டுபிடிச்சு இங்கே கூட்டிட்டு வர்றதுக்கு பதிலாக வெண்ணிலாவை ஏதோ ஒரு கன்வின்ஸ் பண்ணி நானே மதுரைக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். இது வந்து நான் அப்போ யோசிக்கவே இல்லை, இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இப்போ யோசிச்சு மட்டும் என்ன பிரயோஜனம், அந்த வெண்ணிலாவுக்கே இவ்வளோ அடிபட்டிருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல Kaveri அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. Kaveri இருந்துக்கிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க Vijay, இப்போதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நினச்சா திருப்பியும் பிரச்சனை வந்து பெருசாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எனக்கே என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Vijay வந்து வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட என் கூட பசுபதி வீட்டுக்கு வரைக்கும் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கு வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே ரொம்பவே பயந்துட்டு இப்போதான் அங்கே பிரச்சனை நடந்துச்சு, திருப்பியும் அவரை நம்ம பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது Vijay இருந்துக்கிட்டு நீங்கள் வரீங்களா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா இருந்துக்கிட்டு நானுமே வரேன், போயிட்டு 2 கேள்வி கேட்டால் மட்டும்தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. Vijay வந்து பசுபதி வீட்டுக்கு போனதும் பசுபதி சட்டையை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. வெண்ணிலா வந்து நல்லா தான் இருந்தா, இந்த நிலைமைக்கு காரணமே நீ தான், அவளைய கம்முன்னு இருந்தவளை நீ தான் உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ Vijay உனக்கு கிடைப்பாரு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி விட்டுட்டு இந்த நிலைமைக்கு காரணமே இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் போலீஸ் ஸ்டேஷனில் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொன்னதும் பசுபதி வந்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டு நீ என்ன போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போற, போலீஸே இங்கே வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்களா இல்லையான்னு மட்டும் நீ வெயிட் பண்ணி பாரு. அங்கே பிரேக்கிங் நியூஸே வெண்ணிலா வந்து உன்னால தான் சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு நீ வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்க போறியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்ததும் Vijay வந்து கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. அந்த டைம்ல பசுபதி இருந்துக்கிட்டு நல்லா கேளுங்க சார், எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த Vijay தான், நீங்க அரெஸ்ட் பண்ணி கண்டிப்பா கூட்டிட்டு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த டைம்ல Vijay இருந்துகிட்டு சார் சார் நான் ஒண்ணுமே பண்ணல சார், நான் பண்ணாத தப்புக்கு நீங்க வந்து என்னை அரெஸ்ட் பண்றது ரொம்ப குற்றம் சார், நீங்க இதுக்கு முன்னாடியே யோசிச்சு பாருங்க, பசுபதினால தான் வந்து இவ்வளோ பிரச்சனையே வந்துச்சு, அதுக்கப்புறம் நீங்களே என்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்களா இல்லையா, அதே மாதிரி தான் சார் இதுவும். போலீஸ் இருந்துகிட்டு இப்போ நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நீங்க எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க, இங்க எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு சார் அவர் ஒரு தப்புமே பண்ணல, இவருக்கு மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் திருப்பி நிரூபிக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே அப்பாடா நம்ம நினச்ச மாதிரி எல்லா காரியமும் நடந்து போச்சு, விஜயை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், அதே மாதிரியே வச்சுட்டாங்க, இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக நம்ம மாட்டுக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசுபதி தான், ஆனால் தேவையே இல்லாமல் விஜயை அரெஸ்ட் பண்ணுறது எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, நம்ம கம்முன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு உண்மை சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பசுபதி வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை தனியாக கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு உளறன உண்மை ஏதாவது தெரிஞ்சுது அப்புறம் நீ உயிரோடையே இருக்க மாட்ட, நல்லா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னதுனால வெண்ணிலா அவங்க மாமா வந்து பயந்துக்கிட்டு, எக்காரணத்து கொண்டும் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டேன், இது உன் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராகினி வந்து பசுபதி கிட்ட, அப்பா நீங்கள் இந்த மாதிரி பண்ணது உண்மையாகவே தப்புங்கப்பா, எனக்கு வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, இதோ பாரு, அப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா இரு, சந்தோஷமா இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிஞ்ச உடனே இந்த Vijay தம்பினால எல்லாத்துக்குமே பிரச்சனை தான், இந்த Kaveri சொன்னாலும் கேட்கவும் மாட்டா, டிவோர்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருனாலும் கேட்க மாட்டா, இந்த வெண்ணிலாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்புற மாதிரி தெரியல. சாரதா வந்து கங்கா கிட்ட, இந்த Vijay தம்பி வந்து இதுக்கு முன்னாடி வெண்ணிலாவுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கியூர் பண்ணிட்டு நான் எல்லாமே சரியானதுக்கு அப்புறம் ஊர்லயே கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ திருப்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த வெண்ணிலாவுக்கு திருப்பியும் பிரச்சனை வந்துருச்சா, திருப்பி நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து வெண்ணிலாவுக்கு சரியாகிற வரைக்கும் நானே வச்சு பாத்துக்கிறேன்ற மாதிரி அந்த Vijay தம்பி சொல்ல போறாங்க. Kaveri யோட வாழ்க்கை நம்ம வீட்லயே இருந்து கடைசி வரைக்கும் போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெண்ணிலாவுக்கு டாக்டர் என்ன சொல்ல போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.